வணக்கம் அன்பர்களே கேஎல் லாட்டரி விளையாடும் நண்பர்களே அளவோடு விளையாடுங்கள் என்றும் நீங்கள் வளமோடு வாழலாம் இரண்டே கெஸ்ஸிங் அதில் ஒரு வெற்றி வாய்ப்பு நல்ல நேரம் பார்த்து டிக்கெட் போடுங்கள் உங்களுக்கு நூறு சதவீத பரிசு நிச்சயம் வணக்கம் அன்பர்களே கேஎல் எல் ஆற்றல் விளையாடும் நண்பர்களே ஞாயிற்றுக்கிழமை பதினாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிரா நம்பர் அறுநூற்றி எண்பத்தி ஒன்பது இதற்கு கொடுக்கப்பட்டுள்ள பட்டுள்ள ஆள்வோர்டு ஆறு ரெண்டு ஏபிசி ஏழ்நூற்றி பதினாறு இரநூத்தி அறுபத்தி எட்டு ஏபி எழுபத்தொன்று இருபத்தாறு ஏசி எழுவத்தாறு இருபத்தெட்டு பிசி அறுபத்தொன்று எண்பத்தாறு ஏபிஎஸ்சி பிசி இருபத்தாறு அறுபத்தி ரெண்டு சனிக்கிழமை சனிக்கிழமை குழுக்களில் ஆல்போர்டு ரெண்டு ஏழு என கொடுத்திருந்தேன் ஆல்போர்டு ஏழு பாஸ் பிசி தொண்ணூற்றி ஏழு என கொடுத்திருந்தேன் பிசி தொண்ணூற்றி ஏழு பாஸ் இறை வைத்து வெற்றி பெற்றவர்களுக்கு வாழ்த்துக்கள் இனி இதற்கடுத்து வர இருப்பது பனிரெண்டு ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம் அதனையும் கண்டு உங்களுக்குரிய நல்ல நேரத்தை தேர்ந்தெடுத்து யார் ஒருவர் தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் முயற்சி செய்கின்றாளோ அவர்களுக்கு நூறு சதவீத பரிசு நிச்சயம் எமது வாட்ஸ்அப்பில் இணைய விரும்பினால் தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு பத்து அறுபத்தைந்து எண்பத்தி மூணு இந்த எண்ணுக்கு எஸ்எம்எஸ் அல்லது ஃபோன் செய்து விவரங்களை தெரிந்து கொண்டு இதில் இணைந்து பயன்பெற வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன் இல்லை என்றால் இதிலையும் வெற்றிகள் வந்தவண்ணம் உள்ளது இதனையும் பண் பின்பற்றி நீங்கள் பரிசுகளை வெல்லலாம் கூடுதலாக விளையாட விரும்பும் நபர்கள் இதில் இணைந்து கொள்ளலாம் இணை இணைந்து கொள்ளலாம் இதில் இணைந்து கொள்வதனால் மிஷின் நம்பர் வந்த பின்பு அதிலிருந்து ஒரு போர்டு ஒரு ஏசிபிசி ஏபிசி தரப்படும் விருப்பமுள்ள நபர்கள் இதில் இணைந்து பயன்பெறலாம் இனி இதற்கடுத்து வர இருப்பது பனிரெண்டு ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம் ஞாயிற்றுக்கிழமை குழுக்கள் நேரப்படி புதன் ஓரை ஓடிக்கொண்டிருக்கிறது அதற்கு ஏற்றால் போல் பனிரெண்டு ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம் மேச ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பதினோரு மணி முதல் இரண்டு மணி வரை ரிசபா ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல நேரம் காலை பத்து மணி முதல் பதினோரு மணி வரை பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை மிதுன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல நேரம் காலை பத்து மணி முதல் பதினோரு மணி வரை பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை கடக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை பகல் பதினோரு மணி முதல் ஒரு மணி வரை சிம்ம ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பதினோரு மணி முதல் இரண்டு மணி வரை கன்னி ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் பதினோரு மணி வரை பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை துலாம் ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் பதினோரு மணி வரை பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை விருச்சக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை பகல் பதினோரு மணி முதல் இரண்டு மணி வரை தனுசு ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பதினோரு மணி முதல் இரண்டு மணி வரை மகர ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் ஒரு மணி வரை பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை கும்ப ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் பதினோரு மணி வரை பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை மீன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை பகல் பதினோரு மணி முதல் ஒரு மணி வரை அன்பர்களே அவரவருக்கு கொடுக்கப்பட்டுள்ள உரிய நல்ல நேரத்தை யார் ஒருவர் ஒரு மண்டலம் தொடர்ந்து கடைபிடிக்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் நூறு சதவீத பரிசு நிச்சயம் ஒரு மண்டலம் என்பது நாற்பத்தெட்டு நாட்கள் அதில் இருபத்தேழு நட்சத்திரம் பனிரெண்டு ராசிகள் ஒன்பது கிரகங்கள் உள்ளது இதை நீங்கள் கடைபிடிப்பதால் உங்களுக்கு பரிசு நிச்சயம்